Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில தடைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே எல்லா நேரங்களிலும் வந்துட்டு தான் இருக்கும். அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தடையில்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது யாருக்குமே கிடையாது. அப்ப தடைகளை தகர்த்தெறியக்கூடிய எண்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது நமக்கு வாழ்க்கையில சின்ன விஷயமாகட்டும் பெரிய விஷயமாகட்டும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு தடை நம்மளை பின்தொடர்ந்துட்டு தான் இருக்கும். அப்ப அந்த தடைங்கிறத நம்ம வந்து கவனத்துல வைக்காம முன்னோக்கி போகக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை நம்ம வாழ்க்கையில உருவாக்கிக்கணும். அந்த மாதிரி அந்த எண்ணத்தை நம்ம எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இருக்கட்டும், நம்ம வந்து முன்னேறி மேல வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உருவாக்கக்கூடிய எண்கள் இருக்கு. அந்த எண்களை வந்து நீங்க வந்து ஒரு சின்னதா ரவுண்டு போட்டுட்டு அந்த ரவுண்டுக்குள்ள 520 520 அப்படிங்கிற அந்த எண்களை எழுதிட்டு அதுக்கு கீழே 741 741 அப்படிங்கிற அந்த எண்களை எழுதிட்டு அதுக்கு கீழே 8 8 அப்படிங்கிற அந்த எண்களை ஒரு ரவுண்டுக்குள்ள 11 முறை டெய்லி எல்லோ கலர் பேப்பர்ல சிகப்பு நிற பேனால 11 முறை எழுதுங்க. எழுதிட்டு எழுதும் பொழுது உங்களுக்கு எந்த விஷயத்துல தடை இருக்கு, அந்த தடை தகர்ந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற நல்ல விஷயங்களை மனசுல பதிய வைங்க. தொடர்ந்து 11 நாட்கள் 11 முறை இது போல நீங்க எழுதும் போது நிச்சயமா வெற்றி அடைவீர்கள். நீங்கள் கேட்டது கிடைக்கும். நீங்க வந்து நிச்சயமா அது வந்து பிரபஞ்சத்தை உங்க பக்கம் திரும்ப வைக்கும். அதாவது தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த எண்களை எழுதிட்டு பிரபஞ்சத்துல உங்களோட ஆசைகளை பதிவு வைக்கும் போது பிரபஞ்சம் உங்க அந்த விஷயத்த உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.